ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகளை கொடுக்கின்றது. உனது தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற தவறை செய்யக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்பதில் உறுதியாயிரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த பயனும் இல்லை. அதனால் உனக்கு எந்த உதவியும் கிடைக்கப் போவதில்லை. அழுதால் எல்லாம் திரும்பி வந்துவிடுமா? அழுதால் எல்லா காரியமும் நிகழ்ந்தேறிவிடுமா? நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கிச் செல்வது என்பதை மட்டும் சிந்தித்து செயல்படு. நீ யோசிக்க வேண்டியது அதை பற்றி மட்டும்தான். ஆனால் நீ பின்னோக்கி பார்த்து அந்த கவலையை நினைத்து அதிலேயே உழன்று அழுது புலம்புவதைத்தான் வேலையாக செய்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் நம் கண்ணீர் காயம் மாறும், எதை செய்தால் நாம் சந்தோஷமாக மீண்டும் பழைய நிலைக்கு வர முடியும் என்பதில் நீ உன் கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட வேண்டும் என்று அவசியமில்லை. குறுக்கு புத்தி சுயநலமானது விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. அது மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கூட்டுமே தவிர நிரந்தர இன்பத்தை தராது. தற்காலிகமாக உனது பிரச்சனைகள் தீர்வது போல் இருந்தாலும் அது நிரந்தரமாகாது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடம் இல்லாமலும் முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்ற மனிதத்தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருப்பதால் தான் அம்மா உன்னை என் பிள்ளையாக என் இருக்கையில் வைத்துள்ளேன். குழப்பம் ஏதும் பதற்றம் ஏதும் கவலை ஏதுமின்றி அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. உனக்கான வேலைகளை அம்மா செய்து கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை வேண்டும் என்று கேட்கிறாய். ஆம், அது தவறில்லை. இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன். இது உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், உன் வளர்ச்சியைக் கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்துள்ளேன். எனது பிள்ளைக்காக எல்லாவற்றையும் அம்மா செய்வேன்.
என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலை அடைவாய். நான் இருக்கும் பொழுது, இந்த சமயபுரம் முத்துமாரி இருக்கும் பொழுது எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு அனைத்து வகையிலும் பிரச்சனைகளை நீக்கி, சங்கடங்களை களைந்து, துன்பங்களை அறவே ஒழித்து வாழ்வில் நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே அம்மா அத்துணை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் விரைவில் கைகூடி வரும். காத்து கொண்டிரு. அள்ளித் தருகிறேன் உன் கைகளில். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.